இந்த ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி சொல்லுங்களேன் சார்.
நான் அப்பவே சொன்னேன், இந்த ராகு வந்து அள்ளி கொடுக்கறதுல வேகமான ஒரு தன்மைகளை கொண்டவர்.
சரி
கேது வந்து ஞானம் இல்லை என்றால் கெடுத்து விடுவார்.
சரி.
நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஞானம் பெற்றுதுன்னு வைங்க, சரி நம்ம காசு இருக்குது, இதுக்கு மேலே எதுக்கு காசுன்னு நீங்கள் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆயிட்டீங்க.
ம் ம் ம்
அப்போது இந்த உலகம் உங்களை என்ன பேசுன்னா, என்னையா இது நல்லா தான் இருந்தால் திடீர்னு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டார்.
ம்.
அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஞானம் இருந்தால் சக்ஸஸ், ஞானம் இல்லை என்றால் கேது கெடுத்துடுவார்.
ஓ.
ராகு வந்து ராகுவல் போல் கொடுப்பார் இல்லை, அதை சரியாக வைத்துக் கொள்ளலைன்னா ராகு கெடுத்து விடுவார்.
ம். ஓ.
நான் சொல்கிறது ராகு கொடுப்பதை கேது கெடுத்து விடுவார்னு ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க.
ம். சரி.
அப்போது ராகு கொடுக்கும்போது சரியாக வச்சுக்கணும், இல்லைன்னா ராகுவே கெடுத்துடுவார்.
ம்.
கேது கொடுக்குற ஞானத்தை சரியாக வச்சுக்கணும், இல்லைன்னா கேதுவே கெடுத்து விடுவார்.
சரி.
அதுதான் இந்த பலன்களை சொல்லப்பட்டிருக்கு.